எங்கள் இனம் வாழவென்று உங்கள் உயிர் நீர்த்தவர்கள் கல்லறையில் தூங்கும் போதும் எங்களையே எண்ணுவீர்கள். உம் பிரிவில் மூழ்கி நாம் உயிர் நீங்கி போவோம். உம் புகழை பாட நாம் அதை வாங்கி வந்தோம்.
தங்க தமிழீழ மண்ணில் ஒரு தலைவன் பிறந்தான், தமிழீழ நெஞ்சங்களிலெல்லாம் தம்பி நிறைந்தான் என்று களிப்படைந்து கானம் இசைக்கும் காளை ஒருவன்.
நேசக்கரம் மீடியாவில் தளபதி கிட்டண்ணா எழுதிய விடியலை தேடி முடியாத போராட்டங்கள் என்ற தொடரை வாசித்தளித்த அந்த குரலுக்குரியவர் போராளி ராவ் அவர்கள். இன்றைக்கு எங்களுடைய தேசியத்துடனான தன்னுடைய அனுபவ பகிர்வுகளையும் மற்றும் தலைவரின் வீரமரணம் தொடர்பான தன்னுடைய கருத்து பகிர்வையும் எங்களோடு பகிர்ந்து கொள்கின்றார்.
நீங்கள் எங்களுடைய தலைவருடைய வீரமரண செய்தியை கேட்ட நேரம், எப்ப அந்த செய்தியை கேட்ட நீங்கள், அந்த நேரம் உங்களோட அந்த உணர்வு எப்படி இருந்தது?
நான் நினைக்கிறேன் எனக்கு செய்திகள் வந்ததும் அந்த வீடியோக்கள் வந்ததும் எல்லாம் சம நேரமா இருக்கணும். எனக்கு இப்ப சரியா சொல்ல தெரியல. என்னால எனக்கு என்ன சொல்றது, ஒரு எங்களோட ஒரு ஊருக்கு ஒரு பெரிய ஆலமரம் இருந்துட்டு பொத்தன் விழுந்த மாதிரி எங்களோட லைஃபையே முழுக்க திருப்பி போட்டதான். இப்ப அந்த நேரம் வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் நினைச்சு கொண்டு வந்த வாழ்க்கை வேறு. ஆனா அந்த அந்த நிமிஷம் எங்களுக்கு எல்லாமே எல்லாமே மாறிட்டுது. இப்ப இருந்தா கூட எங்களை கொண்டே பூமியை விட்டு பிரிச்சு கொண்டே ஒரு பிரபஞ்ச வெளியில தூக்கி எறிஞ்ச மாதிரி தான் கிடந்தது. ஒரு அது என்னென்ன வார்த்தைகளை சொல்ல முடியுமே எனக்கு தெரியல. இப்ப என்னால் இப்ப எங்களை போல நிறைய பேர் இருக்கிறோம், இதை சுத்தி தான் நாங்க வாழ்ந்து வந்தாங்க. ஸோ எங்களோட வாழ்க்கை வந்து ஒட்டுமொத்தமா மாறின மாதிரி தான். இப்ப நாங்க இதுக்காக நிறைய விஷயம் இழந்திருக்கோம், குடும்ப வாழ்க்கை இப்படி நிறைய விஷயம் இழந்திருக்கிறோம். ஆனா அது எவ்வளவுதான் காலம் கடந்தாலும் எங்களால திருப்பி எடுக்க முடியாத ஒரு காலம் அது. இனிமே I don't know, அதுக்கு நான் ஒரு தத்துவார்த்த விளக்கம் ஒண்ணு சொல்ல முடியாது. ஒரு பெரிய அதிர்ச்சி, அவ்வளவுதான்.
இப்ப தலைவருடைய வீர வணக்க நிகழ்வை நீங்கள் கனடாவில செய்யறதுக்குன்னு யோசிச்சிருந்த நீங்கள் அதை பற்றின முன்னெடுப்புகளை நீங்கள் மேற்கொண்டு பிறகு அது கைவிடப்பட்டுட்டது. அதை நீங்க என்னத்துக்காக அதை செய்யாமல் அப்படியே விடுறதுக்காக விட்டிருந்தீங்க?
இல்ல, இப்ப என்னன்னு சொன்னா உண்மையா முதல் வந்து இப்ப இந்திய ராணுவ காலத்துல இப்ப நான் நேரடியா தலைவர் சொல்லி கேட்டதில்லை, ஆனா சொன்னதாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு பெட்ரோல் can கூட கொண்டு தெரிஞ்சவர், அதாவது எந்த கட்டத்திலையும் தான் இறந்தாலும் தன் உடலம் வந்து எதிரின் கையில பிடிவிடக்கூடாதுன்றதுல தலைவர் கவனமா இருந்ததாக எனக்கு தெரியும். சோ சில சமயங்கள்ல இப்ப அந்த தந்த மரணம் இப்படியான ஒரு குழப்பத்தோடு இருக்கணும் என்று அவர் விரும்பினாரோ என்ற ஒரு நினைப்பும் எங்களுக்கு இருக்கு.
ம்.
இப்ப இல்லாட்டி இப்படி ஒரு குழப்பம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. இப்ப கிட்டத்தட்ட இந்த எல்லாருக்கும் இப்ப ஒரு 35 வருஷமா
ம்.
தென்கிழக்கு ஆசியாண்ட அரசியல் போக்கையே தீர்மானிச்ச அவர் ஒருத்தர் தான். இப்ப யாரும் என்னன்னு சொல்லட்டும், ஆனா அவருடைய முடிவுகள் தான் எல்லாரையுமே பாதிச்சு கொண்டு வந்தது. அந்த தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்தில் இருந்த அரசாங்கங்களாகட்டும், அங்கே இருந்த எல்லா சக்திகளாகட்டும், அவருடைய முடிவை வச்சு கொண்டுதான் எல்லா மாற்றங்களும் நடந்து கொண்டிருந்தது.
ம்.
சோ இதை கூட அவர் விரும்பி இருக்கலாம், எங்களுக்கு தெரியாத ஒரு காரணம் இருக்குமோ என்ற ஒரு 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 குழப்பம் இருந்தது. அதே நேரம் ஆனா இன்னொரு அதுல எங்களுக்கு கட்டாயம் செய்யணும்னு யோசிச்சதுக்கு இன்னொரு காரணம் வந்து, இப்ப இந்த பொது அமைப்புகள்ல இருந்து கொண்டு பொது காசை தங்களுக்கு தனிப்பட்ட சொத்தாக மாற்றியவர்கள் அதுக்கு கணக்கு கொடுக்காமல் அந்த காசை வந்து பொது தேவைக்காக பயன்படுத்தாமல் அப்படியே மறைக்க போகிறார்கள் என்ற அந்த அந்த விஷயத்துக்காக தான் நாங்கள் செய்யணும்னு விரும்பினாங்க. பிறகு குழப்பங்களும் இருந்தது, திகதி குழப்பங்கள் ஏகப்பட்டதா இருந்தது. மற்றது இப்போ இந்த குழப்பத்தை அவர் விரும்பினார் என்ற ஒரு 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 சின்ன ஒரு ஒரு தயக்கம் தான் நாங்கள் அதை ஒரு ஆணித்தனமா அவருக்கான நினைவஞ்சலியை செய்யாம விட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு 15 வருஷமா தலைவர் அவற்றை வீரமரணம் நடந்து, ஆனா இன்றைக்கும் அது தொடர்பான பல குழப்பங்கள் இருக்குது. இப்ப கிட்டத்தட்ட 2 வருடமாக அவர் இருக்கிறார், மகள் இருக்கிறார்ன்னு சொல்லி எல்லாமே குழப்பங்கள் வந்து அந்த தொடர்ச்சியாக இப்ப இந்த வருடம் மே 18ஆம் தேதி டென்மார்க் நாட்டுல தலைவருடைய சகோதரர் மனோன்னா அந்த நிகழ்வு, அவருக்கான வீரவணக்க நிகழ்வை தன்னோட குடும்பம் சார்பாக அதை முன்னெடுத்து அவை அதை செய்ய போயினோம். அது நடக்க இருக்குது 18ஆம் தேதி. பற்றி உங்களோட கருத்து என்ன? மற்றது அந்த குடும்பம் அதை செய்யறதுல மற்றவர்களுக்கு என்ன அதுல உள்ள அசௌகரியம்ன்றதை நீங்க புரிஞ்சு கொள்றீங்க?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு 400-500 வருஷ தமிழற்ற தூக்கத்தை தட்டி எழுப்பின ஒரு தலைவர்.
ம்.
அதுக்கப்புறம் எங்களோட வாழ்க்கையும் சரி, எங்களோட மரணங்களையும் சரி மகத்துவமாக்கினவர். இப்ப நாங்கள் கிட்டண்ணாவோ விக்டர் ரோஸ்காவோ அப்படி நாங்கள் வருஷப்படுத்தலாம். இன்றைக்கு அவ்வளவு வரை நாங்கள் அப்படி கொண்டாடினாங்கள். ஒவ்வொரு மரணங்களையும் சரி, வீரமரணங்களையும் சரி, ஒவ்வொரு வாழ்வையும் சரி நாங்கள் அப்படி கொண்டாடினாங்கள்.
ம்.
அப்படி கொண்டாடுறதுக்கு காரணமே அவர் தான். அவர் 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 போட்ட பாதையில எல்லாம் நடந்தது.
ம்.
ஆனா அப்ப அந்த அப்படிப்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவன் என்ற ஒரு சொல்ல விட ஒரு பெரிய சொல்லதாக இருந்தா தான் அவர் அதற்குரியவராவார். என்ன பண்றது, ஒரு ஒரு புதிய ஒரு காலத்தை உருவாக்கின ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தனி மனிதன் அது.
ம்.
இப்ப அப்ப அவருடைய வீரமரணம் கொண்டாடப்பட வேண்டியது, அவருடைய அஞ்சலி கொண்டாடப்பட வேண்டியது, அவருடைய வாழ்க்கை கொண்டாடப்பட வேண்டியது, அவருடைய பிறப்பு கொண்டாடப்பட வேண்டியது. ஸோ இதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுல குடும்பத்தினர் செய்யலாமான்னு சொன்னா அது யாரும் செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். இப்ப அவரை அன்பு செலுத்துற யாரும் செய்யலாம். ஆனா இதுல இப்ப முக்கியமா இப்ப இந்த காலகட்டத்துல சில தேவையா இருக்கலாம் என்னன்னு சொன்னா, இப்ப அவருடைய இருக்கிறாரா இல்லையான்றதை வச்சுக்கொண்டு இப்ப இதுகாலம் நாங்கள் பயந்தது ஏற்கனவே அமைப்புல பொது அமைப்புல இருந்து வந்து காசு அடிச்சாக்கள் அந்த கணக்கு காட்டாம இருக்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி. ஆனா இப்ப ஒரு புது பிரச்சனை தலையெடுத்து இருக்குது.
ம்.
அவர் உயிரோட இருக்காண்ட வச்சுக்கொண்டு புதுசா ஒரு காசு பப்ளிக் ஃபண்டை விளையாடலாம் ஏமாத்தலாம் நினைச்சு கொண்டு வர ஒரு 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 விசத்தனமான ஒரு கூட்டம் ஒன்று இதுக்குள்ள கிளம்பி இருக்குது. ஸோ இதுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு சில வேளை இது உதவலாம்.
ம்.
இப்ப எனக்கு இப்ப இந்த திகதியல் விஷயங்கள்ல எனக்கு சில உடன்பாடு இல்லாத தன்மைகள் இருந்தாலும், ஆனா அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்றதிலேயோ அவர் வீரமரணம் அடைந்தார் என்பதையோ என்னால் மறக்க முடியாது. அவர் அதை நான் பூர்ணமாக ஏற்றுக்கொள்கிறேன். அது அஞ்சலி இவர் தான் செலுத்தணும், உறவினர் செலுத்தக்கூடாது அப்படி அந்த இதுல எல்லாம் நான் அதுக்குள்ள எந்த அபிப்பிராயம் நான் கருத்து சொல்ல விரும்பல. இதுல செய்யவதற்கு துணிஞ்சவரும் செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். இப்ப இதுல தப்பு எதுவும் இல்லை. ஆனா வரலாற்று ரீதியான அவருடைய திகதி மட்டும் ஒருவராலேயும் மறத்திட்டு கூற முடியாமல் இருக்கிறது. இப்ப நான் கூட நான் எதிரிகள் சொன்ன இப்ப கமால் குணரட்ன எழுதின எழுத்த அந்த திகதியை, அதாவது எழுத்து முழுக்க அந்த சம்பவத்தை நான் முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள இல்லை. ஏன்னா அது கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு மிகைப்படுத்தப்பட்ட எழுத்து தானது. ஆனா அந்த அந்த கண்டுபிடிக்கப்பட்ட விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்ளலாமா விடலாமான்றதுல எனக்கு குழப்பம் இருக்கு. என்னன்னு சொன்னா, இப்ப நாங்கள் இல்லாடன எங்களுக்கு மகாவம்சம் தான் சொல்லுது, எல்லாடன் இருந்ததோ செத்ததையோ.
ம்.
அதே மாதிரி இன்றைக்கு சங்கிலியன் எங்களுக்கு அறிமுகப்படுத்துறதும் போர்த்துகீச இந்த பாதிரி மேல எழுதின எழுத்துக்கள் தான், தமிழர்களுடைய எழுத்துக்கள் இல்லை.
ம்.
ஸோ இலங்கையில தமிழர்களுடைய பெருமையை சொல்றதே பெரும்பாலும் எதிரிகள் எழுத்தின எழுத்தா தான் இருக்குது. இன்றைக்கு எங்கட பக்கம் இருக்கிற இதை மறுத்து சொல்ற நிறைய பேர் இது ஒரு எழுத்தாவோ ஒரு புத்தகமாவோ வைக்காம இருக்கிறது பெரிய தவறு. இப்ப சரி, இப்ப சொல்லி நமக்கு அந்த கமால் குணரட்ன எழுதுனது தவறுன்னு சொல்லி நம்ம இருந்தா அப்ப அதுக்குரிய எழுத்தை முன்வைக்கணும், ஒரு புத்தகமா அதை வெளியிடணும். அந்த சம்பவத்தில் நாங்கள் நின்றாங்க, அந்த கால இன்றைய வரைக்கும் கேள்விப்பட்ட வரைக்கும் 17ஆம் தேதி வரைக்கும் உறுதியான தகவல் இருக்கு. 18ஆம் தேதி எடுத்து கதைச்சாருன்றதுக்கு ஒரு அது இல்லைன்னு சொல்றாக்களும் இருக்கணும், உண்மைன்னு சொல்றாக்களும் இருக்கணும். அது நாங்க நேரடியா ஒன்றும் உறுதிப்படுத்த முடியாம இருக்குது. சோ இந்த திகதி குழப்பம் எனக்கு இருந்தாலும் தலைவர் வீரமரணம் அடைந்தார் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த அந்த வாழ்க்கை, அதாவது தலைவருடைய வீரமரணமோ அது எவ்வளவு கொண்டாடப்படுவது, எவ்வளவு அவருடைய வாழ்க்கை கொண்டாடப்பட வேண்டும், அவருடைய நினைவு கொண்டாடப்பட வேண்டும், அவருடைய தத்துவங்கள் கொண்டாடப்பட வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நான் ஆதரிக்கிறேன்.
நீங்க போராட்டத்துல இருந்த காலத்துல தலைவரை சந்திச்சிருக்கிறீங்கள். அந்த சந்திப்புகள்ல உங்களுக்கு மறக்க முடியாத ஞாபகங்கள் இருக்கும். அதை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க.
இல்ல, உண்மையா முதல்ல நான் அவருடைய குழுவிலாம் சேர்க்கப்பட்டவன். பிறகு என்னுடைய வாசிப்பு பழக்கத்தை பார்த்துட்டு தான் என்னை கொண்டே அவர் எம்ஓல போட்டவர். அப்ப அந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட டெய்லி நாங்கள் அவரை காணக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தது எங்களுக்கு. எங்களோட எம்ஓவும் வந்து அவர் தான் பொறுப்பாளர் எங்களுக்கு. மெயின் முதல் பொறுப்பாளர் அவர். அதுக்கு அடுத்ததான் அண்டர் மாஸ்டர் ஜனகன்லாம் இருந்தவர். ஸோ அவருக்கண்ட ஒரு ஆஃபீஸ் இடமும் எங்கள் இடத்துல இருந்தது. அப்ப அநேகமா ஒரு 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 கிழமையில அட்லீஸ்ட் ஒரு 4 நாளாவது வேறு வேறங்க அங்க வந்து எங்களோட டைம் போடுவார். ஸோ அப்படி நிறைய சந்தர்ப்பங்கள் எனக்கு இருந்தது. ஆனா பிறகு அந்த நான் 86 மெட்ராஸ்ல இருந்து ஆள் வெளிக்கிட்டு போன பிறகு எனக்கு இந்த சுதுமலை ஸ்பீச் தொடர்பாகவும் சில வேலை இருந்தது எங்களுக்கு. இடையில நான் சுதுமலை ஸ்பீச்சை நான் கொண்டு நாட்டில இருந்த தலைவருக்கும் இங்க சென்னையில இருந்த பாலாண்ணாக்கும் இடையில நான் தான் ஒரு மெசஞ்சராக செயல்பட்டேன் இந்த ஸ்பீச்சை தயாரிக்கிற விஷயத்துல. அந்த சந்தர்ப்பத்திலே நான் 2-3 தரம் சந்திச்சிருக்கேன். பிறகு நான் சந்திச்சது களத்து ஞானங்கள ஒளிப்பதிவு வெற்றிக்கு பிறகு அவர் என்ன கூப்பிட்டு நான் சந்திச்சிருக்கேன். ஸோ அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்துல 90ஆம் ஆண்டுகள்ல ஒருக்காங்களுக்கு சாப்பாடு போட்டார். இப்ப அப்படி அப்படி சந்திச்சு நிறைய தரம் சந்திச்சிருக்கேன். இப்ப எங்களுக்கு வாய்ப்புகள்
நல்லது. உங்களோட நேரத்தை தந்து தலைவருடைய ஞாபகங்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அவருடைய வீரமன் தொடர்பாக உங்களுடைய கருத்தையும் பதிவு செய்வீர்கள். மிக்க நன்றி.
நன்றி.
எங்கள் இனம் வாழவென்று உங்கள் உயிர் நீர்த்தவர்கள் கல்லறையில் தூங்கும் போதும் எங்களையே எண்ணுவீர்கள். உம் பிரிவில் மூழ்கி நாம் உயிர் நீங்கி போவோம். உம் புகழை பாட நாம் அதை வாங்கி வந்தோம்.